மீன லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க. பெருமணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன், வீடு துலாம், முழு அவயோகி இந்த சுக்கிரன் மீன லக்னத்திற்கு. ஆனால் இந்த மீன லக்னத்திற்கு பெருமணம் கிடைக்கும்னாலே சுக்கிரன் தான் துணை புரியணும். அப்படிப்பட்ட சுக்கிரன் எப்படி இருந்தா பெருமணம் கிடைக்கும்? சந்திரனுடைய தொடர்பு, செவ்வாயினுடைய தொடர்பு, சந்திர செவ்வாய், இதுல செவ்வாயும் சுக்கிரனும் இருக்கும்போது பிருகுமங்கல யோகம் வந்துடும். அது மிகப்பெரிய அமைவுகள். இப்ப மீன லக்னத்துல பிறந்து சுக்கிரனோடு செவ்வாய் இணைந்தா மிகப்பெரிய அதிர்ஷ்டம் எல்லாம் கிடைச்சிரும். இந்த கிரக தொடர்பு சந்திர செவ்வாய் தொடர்பில் சுக்கிரன் இருப்பது. ஒருவேளை அப்படி தொடர்பிலே இல்லை, சுக்கிரன் மட்டும் தனித்து வலுத்திருக்கிறார், என்ன பண்ணும்? பணத்தையும் கொடுக்கும், பிரச்சனையும் கொடுக்கும். அதுதான் பிரச்சனை. பணத்தையும் கொடுக்கும், பிரச்சனையும் கொடுக்கும். ஒரு வீட்டுல போய் ஒரு மாஃபியா மாதிரி திருடுறார் ஒருவருடைய பொருளை, அதை அவரால் பயன்படுத்த முடியாது. இதே ஏதேனும் ஒரு வகையில ஒரு டீல் அக்ரிமெண்ட் மூலியமாக நேர்முகமாக ஜாதகருக்கு பணம் கிடைக்குது, அதை தைரியமாக சமூகத்துல செயல்படலாம்.